வீட்டில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகளாக இருக்கட்டும், இல்ல பெரிய அளவில் பண்ணைகளில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகளாக இருக்கட்டும், நாம் சில மேலாண்மை முறைகளை கண்டிப்பாக கடைபிடித்தால் மட்டுமே பொருளாதார இழப்பினை தவிர்த்து அதிகப்படியான லாபத்தை அதிலிருந்து நாம் ஈட்ட முடியும். என்னென்ன மேலாண்மை முறைகளை நாம் கையாள வேண்டும் என்பதை எடுத்துரைக்க இருக்கிறார் புதுக்கோட்டை மண்டல ஆராய்ச்சி கல்வி மைய தலைவர் முனைவர் பி புவராஜன் அவர்கள்.
நாட்டுல பல கோழி.
சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாரம்பரிய நாட்டுக்கோழிகளில் இரண்டு வகைப்படும். ஒன்று பெருவிடை, இன்னொன்று சிறுவிடை. இதற்போக கருங்கோழிகள். கருங்கோழிகளில் கடக்நாத்னு சொல்லக்கூடிய மத்திய பிரதேசத்திலிருந்து வந்த கோழிகள். இந்த கோழிகளுக்கான நோய் மேலாண்மை மிகவும் முக்கியம். குறிப்பாக பண்ணையாக வைக்கும்போது 5-10 வைக்கிற புறக்குடை கோழி வளர்ப்பு வேற, பண்ணையாக வைக்கும்போது 100 200 என்று பண்ணும்போது அதோட மேலாண்மை யுத்திகளை குறிப்பாக கோடை காலத்தில் பயன்படுத்துவது மிகவும் அவசியம். ஏனென்றால் முட்டை உற்பத்தி சீராக இருக்க வேண்டும் என்றால் நாட்டுக்கோழியில் உங்களுக்கு தெரியும் 80-90 முட்டை விடும். இப்போ நமது அசீல் ரகங்கள் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியிடப்பட்டுள்ள NC4 NC3 native chicken என்று சொல்லுவோம். இந்த இனங்கள் நமது மையத்திலேயே பொறிச்சு குஞ்சுகள் விவசாயிகள் கொடுக்கிறோம். இந்த நாட்டுக்கோழி குஞ்சுகளை நாம் பண்ணைகளாக வைத்து பராமரிக்க வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக சில உத்திகளை பின்பற்ற வேண்டும். முதலில் குஞ்சு பராமரிப்பு. நாம் கோழி குஞ்சுகளை பிறந்தவுடன் முதலில் அதற்கு செய்ய வேண்டியது இளஞ்சூடான வெப்பம் அளிப்பது. இளஞ்சூடான வெப்பம் என்பது ஒரு 2 வாரம் ப்ரூடிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ப்ரூடிங் எதற்கு கொடுக்குறோம்னா உள்ளார அது இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏனென்றால் சின்ன குஞ்சுகள் எப்படி நம்ம சின்ன குழந்தைகள் மாதிரி தான் அதுங்க. ஸோ அப்போ முதல்ல அதற்கு தட்பவெப்பநிலை தாங்கக்கூடிய சக்தி மிகவும் குறைவு. அதனால் அது வெயில் காலமாக இருந்தாலும் சரி மழை காலமாக இருந்தாலும் சரி அது கண்டிப்பாக இளஞ்சூடான வெப்பம். அதை நீங்கள் கேஸ் வழியாகவும் கொடுக்கலாம், கேஸ் ப்ரூடர்னு சொல்லுவோம். இல்லை லைட்டு, இப்போ ஒரு வாட்ஸு ஒரு குஞ்சுக்கு, ஒரு வாட்ஸு ஒரு டிகிரி, அது மாதிரி இப்போ ஒரு 100 குஞ்சு வளர்க்குறீங்கன்னா 100 வாட்ஸ் பல்பு. இந்த 100 வாட்ஸ் பல்பை நீங்கள் 60-40ன்னு போட்டு ஒரு வட்ட வடிவத்தில் சாதாரண ஒரு 20 அடியிலேருந்து 25 அடிக்கு தரையில் கொஞ்சம் கீழே ஏதாவது விரிச்சிட்டு நியூஸ் பேப்பரை மேலே போட்டுட்டு அதற்கு என்ன சொல்லுவோம்னா ஆழ்குள முறைன்னு அதை போட்டு சுற்றி இந்த இதை ஒரு 1.5 அடிக்கு இதை மறைச்சிட்டு அந்த குஞ்சுகளை அதில் விடலாம். விட்டுட்டு நீங்கள் பல்பை ஒரு 1.5 அடிக்கு மேலே தொங்க விடலாம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றோடு ஒன்று சேரக்கூடாது அந்த கோழி குஞ்சுகள். அப்படி சேராமல் நல்லா அந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய வெப்பத்துக்கு கீழே நின்றுச்சுன்னா கண்டிப்பாக அந்த குஞ்சுகள் ஒரு நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த உள்ளார மஞ்சள் கரு சீக்கிரம் உறிஞ்சிரும். இந்த 2 நம்ம பயன்பாட்டுக்காண்டி தான் இந்த பல்பு, அதாவது வந்து நம்ம இளஞ்சூடான வெப்பம் கொடுக்குறோம், ப்ரூடிங். இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த குஞ்சுகளோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், தீவனம் சீக்கிரம் எடுக்க ஆரம்பிக்கும். தண்ணீர் தட்டு நீங்கள் வச்சிங்கன்னா தண்ணீரும் நல்லா குடிக்கும். ஸோ முதல் 3 நாளைக்கு அதற்கு ஏதாவது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து கொடுக்கலாம். இப்போ நீங்கள் வச்சக்கூடிய தண்ணி வந்து ரொம்ப சுகாதாரமாக இல்லைன்னா அதற்கு வந்து இப்போ பெல்லட்ஸே வந்துருச்சு, ஹைட்ரஜன் பெராக்சைடுன்னு பெல்லட்ஸ். இது வந்து தண்ணீரை சுத்தம் பண்ணக்கூடிய பெல்லட்ஸ். இந்த பெல்லட்ஸை வந்து நீங்கள் அந்த மேலே நீங்கள் தண்ணி தொட்டிலையும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் கொடுக்கக்கூடிய உங்கள் தண்ணீர்லையும் அதை கலந்துக்கலாம். தண்ணீர் சுகாதாரமாக இருந்தால் தான் அதற்கு கழிச்சல் வராது. அந்த குஞ்சுகளுக்கான இறப்பு சதவிகிதம் 2% இருக்கும். 100 குஞ்சு வளர்க்குறீங்கன்னா 2 to 3% மேலே போகக்கூடாது. இறப்பு அதிகமாக ஆச்சுன்னா உங்கள் முதலீடு வந்து ரொம்ப பாதிக்கும். இதற்கப்புறம் வந்து இளஞ்சூடான வெப்பம் கொடுத்துட்றோம், தீவனம் அடுத்து கொடுக்குறோம். இப்போ தீவனம் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா குஞ்சு தீவனம்னு ஒன்று இருக்குது, கோழி தீவனம்னு ஒன்று இருக்குது. ஸோ குஞ்சு தீவனம் வந்து சின்ன குருணை வடிவில் இருக்கும், இந்த ரவா மாதிரி இருக்கும். முதல் நாளே தீவனங்கள் அளிக்கலாம். இது உடனே கிடைக்கலன்னா முன்னாடி நீங்கள் வாங்கி வச்சுட்டு கொடுக்கறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் ரவையாவது கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று அதற்கு வயிற்றுக்குள்ளே போனாதான் அந்த உள்ளார உள்ள அந்த கழிவு வெளியேறும். அந்த கழிவு வெளியேறினா தான் நம்மளுக்கு வந்து அந்த குஞ்சுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த 2 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குஞ்சுகளை நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த இடத்த விஸ்தரிக்கலாம். என்ன காரணம்னா சாதாரணமாக பெரிய கோழிக்கு 1 சதுரடி தேவைப்படும். குஞ்சுகளாக இருக்கும்போது 1/4 சதுரடியிலேருந்து அரை சதுரடி. இது வாரம் வாரம் அதை கூடிக்கிட்டே போகும். ஸோ அதனால் 10 நாளைக்கு ஒரு தடவை இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இடத்த வந்து அதிகரிக்கணும். அப்போ கீழே உள்ள நியூஸ் பேப்பரை நீங்கள் எடுத்துட்டு அதன் மேலே ஆழ்கூலம் சொன்னோம் பாருங்கள், அந்த ஆழ்கூலத்தில் வந்து ரொம்ப சீப்பான உள்ளது வந்து கடலைக்கொடி இல்லை தென்னை மஞ்சி இல்லை நெல் கற்கா, இந்த மாதிரி இதை போட்டுட்டு அந்த இடத்த வந்து இங்கே விஸ்தரிச்சுக்கிட்டே போகலாம். அப்போ தீவனமும் என்ன சார் பண்ணுறது? இப்போ முதல் 8 வாரம் வரைக்கும் கொஞ்சம் தீவனம், 8வது வாரத்துலேருந்து வளர்கோழி தீவனம், அதாவது தீவனம் வந்து கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிடும் கோழி குஞ்சுகள். 8வது வாரத்துலேருந்து 18வது வாரம் வரைக்கும் கொடுக்கறது வந்து வளர்கோழி தீவனம். 18வது வாரத்துலேருந்து முட்டைக்கோழி தீவனம், 18வது வாரத்தில் முட்டை விட ஆரம்பிச்சிடும். நாட்டுக்கோழிகள் வந்து 24 வாரம் ஆகும். நான் சொல்கிறது லெக்கான் கோழிகள் சீக்கிரம் போட்டுரும். ஆனால் நம்ம நாட்டுக்கோழிகள் ஏன்னா ஒவ்வொரு ரகம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அசீல் கடக்கணது அப்படிங்கிறப்ப 24லேருந்து 26 வாரம் ஆகிடும். ஸோ அப்போ உங்களுக்கு அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வளர் தீவனத்தை கொடுத்துட்டு முட்டை விடுறப்ப அந்த மாதிரி முட்டைக்கோழி தீவனத்தை 24 வாரத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் முக்கியமாக நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த தீவனத்தில் என்ன கொடுக்கணும்னா 5 விதமான சத்துக்கள். ஒன்று வந்து மாவுச்சத்து. குறிப்பாக மாவுச்சத்தில் வந்து என்ன கொடுக்கணும், மக்காச்சோள மாவு, கம்பு மாவு, கொஞ்சம் குருணையாக கொடுக்குறது. இதெல்லாம் கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா வெப்பத்தோட தன்மத்தை குறைச்சிரும். ஸோ மாவுச்சத்து கிடைச்சிருது. புரதச்சத்தில் வந்து சோயா புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இதையும் வந்து 15 to 20% கலக்கலாம். மீதி உள்ள ஒரு 30 to 35% வந்து தவிடு இல்லைன்னா எண்ணெய் நீக்கிய தவிடு, இதை சேர்த்துட்டு தாது உப்பு கலவை. தாது உப்பு கலவைங்கிறது முட்டைகள் நல்லா கரு உண்டாக்குறதுக்கும் மஞ்சள் கலராக இருக்கிறதுக்கும் அந்த மஞ்சள் கரு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சில கோழிகளில் முடி உதிரும் வெயில் காலத்துல எல்லாம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா அதற்கு சரியான சத்துக்கள் கிடைக்கிறதில்ல. மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லுவோம், நுண்ணூட்ட சத்துக்கள். எப்படி நம்ம செடிகளுக்கு போடுற மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் இதுங்களுக்கும் நிறையா இருக்குது. மெக்னீசியம், சின்ன சின்ன நுண்ணூட்ட சத்துக்கள், இது எல்லாமே வந்து இப்போ கலவையாக விற்கிது. ஸோ ஒரு டன்னுக்கு ஒரு 1000 கிலோவுக்கே 1.5 கிலோவுக்கு போட்டிங்கன்னா போதும். ஸோ இதுக்கு நீங்கள் கலந்து கொடுத்தாதான் அந்த நோய்கள் வராமல் இருக்கும். இன்னொன்று முடி உதிராமல் இருக்கும், முட்டைகள் சீராக கிடைக்கும். இல்லாட்டி முட்டைகள் பார்த்தீங்கன்னா தோல் முட்டைகள் கிடைக்கும், இல்லாட்டி முட்டை உற்பத்தி குறைஞ்சு போயிடும், முட்டை விடுறது குறைஞ்சு போயிடும், சீராக இருக்காது முட்டை. நம்ம முட்டை உற்பத்தி சீராக இருந்தால் தான் அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம அதை போய் குஞ்சுகள் வச்சு குஞ்சுகளை உருவாக்க முடியும். மூணாவது வந்து இந்த நோய் மேலாண்மை. இப்போ பார்த்தது தீவன மேலாண்மை. நோய் மேலாண்மையில் நம்ம பார்க்கக்கூடியது இப்போ கோழி வந்துடுது, முட்டை விடுது. ஆனால் என்ன சார் தடுப்பூசி போடுறது, என்ன நோய்கள் வரும்? குறிப்பாக பார்த்தீங்கன்னா 3 விதமான நோய்கள் இதற்கு வரும். ராணிக்கட்டுன்னு ஒரு நோய் இருக்குது, வெள்ளைக்கழிச்சல் நோய். இந்த நோய் வந்து சின்ன குஞ்சுகளையும் தாக்கும், தாய்க்கோழியும் தாக்கும், வளரும் கோழிகளையும் தாக்கும். அதற்காண்டி என்ன பண்ணுறோன்னா இதற்கு ஒரு தடுப்பூசி அட்டவணை இருக்குது. குஞ்சு பிறந்து 7வது நாளில் கண்ணில் சொட்டு மருந்து மாதிரி லசோட்டான்னு ஒரு சொட்டு மருந்து கொடுக்கணும். அது பேர் லசோட்டா தடுப்பூசி. ஆனால் சொட்டு மருந்தாக கண்ணில் போட்டுக்கலாம். அதை வந்து நீங்கள் 21 நாள்லேருந்து 22 நாள் மறுபடியும் பண்ணணும், பூஸ்டர்னு சொல்லுவோம், திருப்பி கொடுக்கணும். அப்புறம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்ணில் சொட்டு மருந்தாக கொடுக்கலாம், இல்லை தண்ணீர்லையும் கலந்து வைக்கலாம். இந்த லசோட்டான்னு சொல்கிறது முதல் வாரம். அடுத்து 3வது வாரம் நம்ம கொடுக்குறது வந்து F1ங்கிற வேக்சின். அடுத்து அந்த 3 மாதம் ஆனதுக்கப்புறம் ரெக்கையில் வந்து RDVKன்னு ஒரு தடுப்பூசி. இதே இது பெரிய கோழிகளுக்கு போடுறது. நம்ம எப்படி சின்ன குஞ்சுகளுக்கு போட்ட தடுப்பூசி இல்லாமல் இதே வெள்ளைக்கழிச்சல் நோய்க்கான தடுப்பூசி 3 மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் எல்லா கால்நடை ஆஸ்பத்திரிலையும் இதை போடுவாங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்துச்சுன்னா ஒரு கோழிக்கு வரும், அப்படியே எல்லா கோழிக்கும் பரவிடும். அந்த கழிச்சல்லேருந்து வெள்ளை கழிச்சல்லேருந்து அடுத்த கோழிக்கு ரொம்ப வேகமாக பரவும். இதுக்கு பேர் கொக்கு நோயின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு மாதிரி தூங்கிக்கிட்டே நிற்கும், அப்படியே திடீர் திடீர்னு இறந்து போகும், நிறைய இறந்து போயிடும். அந்த எச்சத்தை வந்து நல்லா அப்புறப்படுத்திட்டு மீதி கோழிகளை தனியாக பிரிச்சிருங்க. ஆரோக்கியமான கோழிகளையும் அதோட சேர்த்து சேர்த்து வச்சிங்கன்னா இந்த நோயோட தாக்கம் ரொம்ப வேகமாக பரவும், கோடை காலத்தில் ரொம்ப அதிகமாக வரும். ஸோ இதை தடுக்கிறதுக்கு நம்ம பல்கலைக்கழகத்துலேருந்து ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. குருணை வடிவ வெள்ளைக்கழிச்சல் நோய்க்கான தடுப்பூசி மருந்து, மாத்திரை மாதிரி இருக்கும். ஊசி போடுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தீவனத்தில் கலந்து கொடுக்கலாம். இதை வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெகுலராக கொடுத்துக்கிட்டு வாங்க. தொடர்ந்து கொடுத்து வர என்ன ஆகும்னா ஒரு வருஷத்தில் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிரும். ஏன்னா கோழிகளை ஒவ்வொரு நேரமும் பிடிச்சி நம்ம அடைச்சி தடுப்பூசி போடுறது சிரமமாக இருக்கிறதுனால இந்த மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த குருணை வடிவ மருந்து. இந்த மருந்து வந்து நம்ம மையத்துலேயும் கிடைக்குது, இல்லை எல்லா பல்கலைக்கழக பயிற்சி மையத்துலேயும் கேட்டிங்கன்னா தருவாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம உயிர் பாதுகாப்பு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இதை பின்பற்றினாலே உங்கள் நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. உங்களுக்கு தேவையான தீவனம், முறையான தடுப்பூசி, ஆரோக்கியமான கோழிகள் உங்களுக்கு கிடைக்கணும்னா இது வரைக்கும் சொன்ன முக்கியமான பதிவுகளை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதை தினசரி பயன்படுத்துங்க. ஏதாவது பயிற்சிகள் வேணுன்னா கூட வந்து எங்கள் மையத்தை அணுகலாம். நாங்கள் பயிற்சிகளும் அளிக்கிறோம். என்னுடைய தொலைபேசி எண் 94 436 192 55. நன்றி, வணக்கம்.
இதுவரை பாரம்பரிய நாட்டுக்கோழிகளில் பண்ணை மேலாண்மை முறைகளாக நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாக எடுத்து கூறினார் புதுக்கோட்டை மண்டல ஆராய்ச்சி கல்வி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் பி புவராஜன் அவர்கள். நாட்டுக்கோழி வளர்ப்போர் இவர் சொன்ன பண்ணை மேலாண்மை முறைகளை முறையாக கையாண்டால் நிச்சயம் நீங்கள் வருமானத்தை ஈட்டிட முடியும்.
வைகறை பொழுதினிலே வாய் திறந்து கூவுவே, இன்னும் கூவலே என்னவாம்? வைகறை பொழுதினிலே வாய் திறந்து கூவுவே, இன்னும் கூவலே என்னவாம்? கொக்கர கொக்கரக்கோ.